வணக்கம், HDP Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன்.
TNPSC and TET Tamil பகுதி 38 இன்று அசையில் நேரசை நிறையசை எப்படி வரும்? சீரில் பார்த்தீங்கன்னா ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். இதுக்குண்டான வாய்ப்பாடு மட்டும் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். வாய்ப்பாடு மட்டும்தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? சென்ற பகுதியில் நம்ம எழுத்து, அசை, சீர் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக படிச்சிட்டோம். இந்த பகுதியில் வாய்ப்பாடு மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? உங்களுக்கு எழுத்து, அசை, சீர் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும்னா அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஷார்ட்டாக வாய்ப்பாடை மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அசை. அசை என்பது என்ன? எழுத்துக்களால் ஆனது அசை எனப்படும். எழுத்துக்களால் ஆனது அசை எனப்படும். இது இரண்டு வகைப்படும். அவை நேரசை, நிறையசை. இப்போ நேரசை எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குறில், குறில் ஒற்று, நெடில், நெடில் ஒற்று. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? நேரசை என்றால் எப்படி வரும்னா குறில், குறில் ஒற்று, நெடில், நெடில் ஒற்று. அடுத்தது நிறையசை. நிறையசை எப்படி வரும்னா இருகுறில், இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. இந்த மாதிரி வந்ததுன்னா நிறையசை. இருகுறில், இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. இந்த மாதிரி வந்ததுன்னா நிறையசை. அடுத்தது சீர். சீர் என்பது என்ன? ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அசைகளின் சேர்க்கை சீராகும். அசைகள் நேரசை, நிறையசை. இதை வந்து ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அசைகளின் சேர்க்கை சீராகும். இது நான்கு வகைப்படும். அவை ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீராகும். அதாவது ஒரு பதத்தில், ஒரு சொல்லில் ஒரே ஒரு அசை இருந்ததுன்னா அது வந்து ஓரசை சீர். இரண்டு அசைகள் இருந்தால் ஈரசை சீர், மூன்று அசைகள் இருந்தால் மூவசை சீர், நான்கு அசைகள் இருந்தால் நாலசை சீர், சரிங்களா? இப்போ ஓரசை சீர், அதுக்குண்டான அசை வாய்ப்பாடு பார்க்கலாம். இப்போது நேர். நேர் வந்ததுன்னா அதோட வாய்ப்பாடு நாள். ஓரசை சீர் எங்கே வரும், எப்படி வரும் நான் வந்து பகுதி 37 அந்த வீடியோவை போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? இப்போ நிறை வந்ததுன்னா மலர், நேர்பு வந்ததுன்னா காசு. நேர்பு எப்படி வரும்? நேர் நேர், நேர் நேர் நேர்பு. இங்கே இரண்டு அசைகள் இருக்கே, இது ஓரசைச்சீர்னு சொல்கிறீங்கன்னு சொல்லலாம். நேர் நேர் வந்து நேர்பு தான் நம்ம ஓரசைச்சீரில் எடுத்துக்கணும். இதை எங்கே எப்படி வரும்னு நீங்கள் பகுதி 37 வீடியோவை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? நேர்பு வந்ததுன்னா காசு, நிறைவு வந்ததுன்னா பிறப்பு. இது பார்த்தீங்கன்னா நிறை நேர், நிறை நேர் வந்ததுன்னா நிறைவு, நேர் நேர் வந்ததுன்னா நேர்பு, நேர் நாள், நிறை மலர், நேர்பு காசு, நிறைவு பிறப்பு. அடுத்தது ஈரசைச்சீர். ஈரசைச்சீர் பார்த்திங்கன்னா நான்கு இருக்குது. இது அசை, இது வாய்ப்பாடு.
நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். தேமா புளிமா இது ரெண்டும் மாச்சீர், கருவிளம் கூவிளம் இது ரெண்டும் விளச்சீர். மறுபடியும் படிச்சுக்கலாம். அசை வாய்ப்பாடு. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். அடுத்தது மூவசைச்சீர். மூவசைச்சீர் 8 இருக்குது. முதல்ல காய்ச்சீர் படிச்சிடலாம். அசை வாய்ப்பாடு. இது வந்து காய்ச்சீர். நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிளங்காய், நேர் நிறை நேர் கூவிளங்காய். மறுபடியும் படிக்கலாம். அசை வாய்ப்பாடு. நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிளங்காய், நேர் நிறை நேர் கூவிளங்காய். இது வந்து காய்ச்சீர்கள். காய்ச்சீர் வந்து 4 இருக்குது. அடுத்தது கனிச்சீர். அசை வாய்ப்பாடு. நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி. இது வந்து கனிச்சீர்கள். கனிச்சீர் வந்து 4 இருக்குது. இது வந்து அசை வாய்ப்பாடு. மறுபடியும் படிக்கலாம். நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி. அடுத்தது நாலசைச்சீர். நாலசைச்சீர் 16 இருக்குது. இது அசை, இது வாய்ப்பாடு. நேர் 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 தேமாந்தன்பு, நேர் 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 நிறை தேமாந்தன்னிழல், நேர் நேர் நிறை நேர் தேமா நரும்பு, நேர் நேர் நிறை நிறை தேமா நறுநிழல், நிறை நேர் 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 புளிமாந்தன்பு, நிறை நேர் நேர் நிறை புளிமா தன்னிழல், நிறை நேர் நிறை நேர் புளிமா நரும்பு, நிறை நேர் நிறை நிறை புளிமா நறுநிழல், நிறை நிறை நேர் நேர் கருவிளந்தன்பு, நிறை நிறை நேர் நிறை கருவிளந்தன்னிழல், நிறை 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 நேர் கருவிள நறும்பு, நிறை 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 கருவிள நறுநிழல், நேர் நிறை நேர் நேர் கூவிளந்தன்பு, நேர் நிறை நேர் நிறை கூவிளந்தன்னிழல், நேர் நிறை நிறை நேர் கூவிள நரும்பு, நேர் நிறை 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 கூவிள நறுநிழல்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.